நிலாவா? அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் என் ராசாத்துக்காக.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ரசாவுக்காக. எங்க எங்க கொஞ்சம் நான் காட்டுறேன், உள்ள வந்து அவங்க நான் காட்டுறேன்.
எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்,
அட உள்ள வாங்க திறந்து நான் காட்டுறேன்.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்
ஏ ரசாவுக்காக. மல்லு வெட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
முத்தழகி கட்டி போடுச்சு முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிடுச்சு.
மல்லு வெட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
முத்தழகி கட்டி போடுச்சு முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிடுச்சு.
மார்கழி மாசம் பார்த்து மாறில குளிராச்சு,
ஏதுடா வம்பா போச்சு.
லவுக்கையும் கிடையாது. சக்கம்பட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோல, பூவு ஒண்ணு கண்ணடிச்சா வந்து வரும் பின்னால. எக்கு தப்பா வீணா.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் என் ராசாத்துக்காக.
ரத்தினமே முத்தமிக்கவா, உனக்காக பட்டணம் போய் வைக்கவா, வெக்கத்தைய பொத்தி வைக்கவா, உனக்காக மந்தையில பந்தி வைக்கவா.
ரத்தினமே முத்த வைக்கவா, அதுக்காக பட்டணம் போய் வக்கீல் வைக்கவா.
ஏன் வெக்கத்தைய பொத்தி வைக்கவா, உனக்காக மந்தையில பந்தி வைக்கவா. ஓடிவா ஓட பக்கம்
அறக்கலா விருவாக
மாசத்தில 3 4 நீ அமுக்கணும் பொதுவாக. காத்தடிச்சா தாங்காதடி மல்லியப்பு மாறாப்பு, கையிருக்கு காலலுக்கு வேணாமுங்க வீராப்பு. உள்ள பாரு ரெண்டும் பூ பூ
பூப்பா
ரூபா.
பூப்பு.
தூப்படா துணியை குடிக்கி ஏ வாத்துக்கிறது. அப்பாடி, இந்த லோட சுமந்து நான் வரக்குள்ளேயும் படுற சித்திரவதை பெரும் சித்திரவதை.
இது என்னடி தொப்புல நாளை கிணறு அந்த தண்டி இருக்கு மூடு முட்டை.
உனக்கேண்டா கண்ணுங்க போது விளக்க மாதிரி பிஞ்சுவா பாத்துக்க.
இப்படியா ஒரு
நாங்க இன்னைக்கு கன்னி பெண்களா காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம்.
பரவாயில்லையே, ஆள் நல்லா அழகா இருக்க, கிராமத்து பெண்ணு மாதிரி பாவாடை தாவணி எல்லாம் போட்டு நல்லா சில மாதிரி வந்திருக்க.
சரி,
ஊசி முட்டை உள்பாவாடை கட்டாம அப்படியே வர்றது கூட்டத்துல
இப்பெல்லாம் கேட்பேன்னு தெரியும்டா தூய்மையை குடிக்க, அதனால உள்பாட வந்திருக்கேன் பாத்துக்க.
பரவாயில்லையே.
சும்மா இல்ல. இதுக்கு மேல பார்த்தா உள்பாவாடை, அதுக்கு மேல நீ பாக்கணும்னா டவுசர், அதுக்கு மேல பாக்கணும் ஒரு மயிரும் இல்ல தூய்மையா குடிக்கு.
ஏய்
ஏ விளக்கமா பிய்ய போகுது. நீ என்னதான் உத்து உத்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் 10 பைசாக்கு பிரயோசனம் இல்லை. ஆமா, இவன் பேண்ட்டுக்குள்ள என்ன கிடக்கும் அது ஐயோ தூய்மையா குடிக்கா விளக்கமா பிஞ்சாங்க. எந்த போட்டோ இருக்குன்னு தெரியலையே. ஐயோ, பொம்பளை வந்தாலும் விட மாட்டாங்க, பொம்பளை மாதிரி வந்தாலும் விட மாட்டாங்க. கொள்ளையில ஓத்துக்கு யாரும் வர்றாங்க. ஆத்தி பரவாயில்ல, ரெண்டு பேரும் உட்காந்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நான் கூட பப்பு நான் வேற பையன் வச்சு ஓடிடுவீங்களா நினைச்சேன். நல்லா உட்காந்துருக்கேன். நாங்க இன்னைக்கு கன்னி பெண்களா காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம். நீங்களாம் வரையலாப்பு வர்ற நாக்க தொங்க போட்டு திருற வந்துடாத, ஒரு மயிரும் கிடையாது. நான் நாடகம் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். யாராவது படுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எடுத்து வதக்குன்னு எரிஞ்சே விடுவேன். இது வேற இழுக்குது ஒரு பக்கெட். இது இயற்கையில ராஜா, டூப்ளிகேட். நாக்க தொங்க போட்டு தெரியாத தூய்மையா குடிக்கு ஒரு மயிரும் இல்ல. இங்க வாரு, நெஞ்சு முத போட்டு மசுருதேன், நெஞ்சிலையும் மசுருதேன். பேசாம ஓக்காத நாடகத்தை பாரு. நீ அப்படியே சிட்டு எடுத்து தள்ளிடுவ. மூடிய மோந்தத்தாலே 3 நாளைக்கு எந்திரிக்காத முட்டை மணிக்கு இருக்க. யாரு? ஐயோ, ஓஞ்சத்துக்கு பால் வராதுரியா ராசா. உண்மைக்குமே மைச்சேட்டுக்கார மாமா நல்லா போட்டிருக்க மாமா. ஆறா MK சாமி. ஆமா, சாமி மாமாக்கு அதுல பணியாற்ற அன்பு மாமாக்கு நன்றி. எது மண்டமைக்கு எதுவும் தேவைப்படுதா இல்லையா? அழகு இருக்கு ராசா, நீ எதிர்பார்க்கிற சொலகு இல்லடி. தூக்கி பார்த்தா நீ நானும் மருந்த குடிக்க வேணும். நல்லா சொல்ற கேட்டுக்க, ஈட்டிக்கு ஈட்டி எதிர்மன வாயாவது மூடிக்கிட்டு வாக்காரு. என்னது வேற கூட அடிச்சுட்டு போட்டு என்ன நம்பி நீ வர நினைக்காத, நட்டாதான் நட்ட மாதிரி. ஐயோ, நாங்க கண்டிப்பெண்களா என்ன மாமா? ஓ, அங்க தெரியல, நீங்க வந்து உட்கார்ற. ஆனா உன் மண்டை சைஸும் ஒரே மணிக்கு இருக்குவாரு. ஏ தோழி தோழி வாடி கண்டார ஓலி.
ஆளை பத்திய என்ன ஆள் நல்லா அழகா கொணற்றி என்னவா இந்த கொணட்டல் தமிழ்நாட்டுக்கே ஆகாது.
என்ன ராதா? ஆமா, கொனட்டி என்ன பண்ணுறது?
முதல்ல
பெண் என்ற கொனட்ட நொடி. ஆனா நான் கடவுள் மேல ரொம்ப கோபமா இருக்கேன்.
எந்த கடவுள் மேல?
இங்க இருக்கிற கடவுள் மேலதான். உன்னையும் என்னையும் பெண்ணா படைச்சு உனக்கு எனக்கு ஒரு குறைய கொடுத்துட்டு அகடி இந்த ஆண்டவே அதாண்டி வயிற்றுச்சலா இருக்கு. நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல.
ராமதாஸ் எங்க போற பறிஞ்சு சொட்ட
ஏன் ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு போவாருமா நீ வேற. ஏ ராதா, உனக்கு எனக்கு ஒரே ஒரு குறைதான்.
என்ன
என்ன தெரியுமா?
என்ன?
எனக்கு இம்புட்டு அழகு இருந்தும் இதை வச்சு பொழைக்க தெரியல.
சரி,
ஆனா அம்புட்டு உன்கிட்ட இருந்து உனக்கு பொழைக்க தெரியல.
நான் பிறந்ததும் போதும், நான் நக்கினதும் போதும், நீ மூடிக்கிட்டு இரு முதல்ல.
ஏண்டி?
ஆமா, ஆள் நல்லா ஸ்மார்ட்டா இருக்கிற, லக்கேஜ் ஏறும் போலயே.
ஏன் என்னை பார்த்து தப்பா நினைக்காதடி.
என்ன
நான் தர்ம பத்தினி.
பத்தினா?
நீ நினைக்கிற பத்தினி கிடையாது, பத்தை திணி.
பத்தை எதில் திணிக்கிற? உன் வாயில திணி முதல்ல. இன்னைக்கு நம்ம எங்க போறோம்?
ஏண்டி பொசுக்கு பொசுன்னு கோவப்படுற?
காவலுக்கு போறோம்.
ராதா, உனக்கு ஒரு உண்மையை சொல்லவா?
என்ன
உண்மைக்குமே உனக்கு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரிஜினல் இருந்துச்சுன்னு வச்சுக்க, கீரிக்கல் மேட்ல அம்புட்டு அலை நான் தான் வச்சிருந்திருப்பேன்.
வச்சிருக்க வேண்டியதானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாய்ப்பு இல்லடி. என்ன
2 ரூபா காசு இல்லையா சவரம் பண்ணிட்டு வர்றதுக்கு?
எதுக்கு? ஏன் உனக்கு என்ன வேலை?
தொப்புள் சூப்பரா இருக்கு.
தொடாதடி, எனக்கு கூசுதா இல்லையா?
எங்க நான் பிடிச்சல, நீ பிடி.
உன்னை பிடிச்சி நான் செருப்படி வாங்கறதுக்கு ஊர்ல அடி நீ பிடிக்கலாம் அப்படி, நான் பிடிச்சா பிரச்சனை ஆயிருப்படி.
என்னன்னு கேட்கிற? நீ மட்டும் பிடிக்கணும், நான் மட்டும் பிடிக்கணும் உன்னைய, நீ பிடிக்க மாட்டேங்கிற, ஏன்னு கேட்டேன்.
சரி, இப்போதைக்கு நீயும் ஒரு பொம்பளை தான், நானும் ஒரு பொம்பளை தான்.
ம்
இப்ப உனக்காண்டி நான் ஒரு விஷயம் கேட்கிறேன்.
ஆ சொல்லு.
என்ன தெரியுமா? சத்தியம் பண்ணு, நான் கேட்கிற விஷயத்துக்கு சரியா பதில் சொல்லுவேன்.
சத்தியமா சரியா சொல்லுவ, சொல்லு.
ராதா, ரொம்ப நாளாவே இந்த விஷயத்தை நான் யாருக்கிட்ட கேட்கறேன்னு ரொம்ப திகச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என்னகிட்டே கேட்கலாம், எதா இருந்தாலும் நான் உன்கிட்ட சொல்லுவேன்.
நீ உயிர் தோழி தானே, அதனாலதான் உன்கிட்ட கேட்கிறேன்.
ஆமாம். ஆ சொல்லு.
சொல்லுவேல, என்னை தப்பா நினைச்சுக்கிற மாட்டியே.
தப்பா நினைக்கிற சொல்லு.
ராதா, மண்டை அரிச்சா மண்டைய சொரியலாம்,
ம் ஓம் அதையும் சொல்லவா?
மனசு அரிக்குது அரிக்குது.
மனசு அரிக்குது.
ஆமா,
ராமதாஸ் ஒரு கோல் வச்சிருக்காப்லையா, சொல்லிய சொல்லு.
அது அது மாடு மிச்சு மக்கா நாள் ஆயிருச்சு. சரி, காட்டுக்குள்ள போகணும் காட்டுக்குள்ள போகணுன்றியே, யார் யாரடி போகணும்?
நீ நானு வள்ளியம்மா.
வள்ளியம்மாளா?
ஆமா, நிஜமா பார்த்தது இல்லையா?
நான் உங்களை பார்த்தது இல்லையே ராதா, சத்தியமா பார்த்தது இல்லை.
முதல் முதல்ல இடத்துக்கு தலைவியம்மா வரப்போறாங்க. எங்ககிட்ட பேசுற மாதிரி தப்பு தவிர எதுவும் பேசக்கூடாது.
சரி, நான் பேச மாட்டேன், நான் ஓரமா நக்கிறேன், நிக்கிறேன்.
ஓரமா நிக்கணும்ட்டேன், சரியா? ஆமா.
ரொம்ப கோவப்படாதீங்க, அப்படியே பொம்பளை மாதிரியே கோவப்படாத.
ஏய் பொம்பளை தாண்டி லூசு முண்டை மா. ஆமா வாங்கம்மா. சிரி சிரிப்பெடுத்து பூவை புழிஞ்செடுத்து பொண்ணு மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க மாமே நீதானே. மாப்பிள்ளை கையால மாலைதானே வாங்க மன்மதன் போட்டானே மல்லிகை பூமாலை சிலுக்கெடுத்து போக முடிஞ்சு வந்த புது பொண்ணு மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே. தேரிலேறித்தான் மாமா மாமா தேவலோகந்தான் பார்ப்போம். தேடி பார்க்கலாம் மாமா மாமா தேவரகசியம் காப்போம். ஊட்டி போட்டி தான் பார்த்தேன் பார்த்தேன் கேட்கவில்லை என் மனசு. ஜோடி சேரத்தான் நினைக்கும் நினைக்கும் சூடு ஏறிடும் வயசு. சொப்பனமோ தந்ததொரு தொந்தரவு வந்ததடி மன்மதனே உத்தரவு. கூடினா தெரியாது பேரெல்லாம் தெரியாது சிரி சிரிக்கெடுத்து போக முடிஞ்சு வந்த புது பொண்ணு மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே. மாலை ஏறத்தான் ஏதோ ஏதோ தோணலாச்சுது எனக்கு. மனசுக்குள்ளதான் ஏதோ ஏதோ போட்டு பார்க்கிறேன். ஊட்டி போட்டு தாள இழுக்கிற ஏண்டி நமக்குள்ள வழக்கு. சேர்ந்து பேசத்தான் நினைக்கும் நினைக்கும் வெளுத்து போச்சுது கிழக்கு. அத்தனையும் மொத்தத்தில அள்ளி எடுப்பே அப்புறமா மத்ததெல்லாம் சொல்லி கொடுப்பே. ஏறினா இறங்காது மனசுதான் கிறங்காது. சிரி சிலுக்கெடுத்து போக முடிஞ்சு வந்த புது பொண்ணு மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே. மாப்பிள்ளை கையால மாலைதானே வாங்க மன்மதன் போட்டானே மல்லிகை பூமாலை சிரி சிரிக்கெடுத்து போக முடிஞ்சு வந்த புது பொண்ணு மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே. வாங்கம்மா, வணக்கம். சுமங்கலியா இருங்க. ஆத்தி, யார் இந்த பெண்ணு?
ஆவா
அம்மா
வாயை மூடம் திருச்சிருவ போல இருக்கே.
நாடகமே இல்லாட்டாலும் பழச்சுக்கிடுவா டோல்கேட்ல இருந்து.
ஆமா அம்மா,
ஏய், யார் இந்த பெண்ணு? புதுசா உன்னை பார்த்ததே இது வரைக்கும்.
நான் தாம்மா உங்க அப்பா வச்சிருக்கவ.
அப்ப நீ எனக்கு சித்தி வேணுமா? சித்தி
ஏய் ஏய், உண்மையில நீ ரொம்ப அழகா இருக்கடி.
தோழிதான். அழகு இருந்து என்ன பண்ண?
ஏன்
ஆண்டவன் பரப்புல அது ஒண்ணு குழப்பா போச்சு.
அப்படி என்னடி உன்னோட குறை?
என்னது
ஆண்டவன் படைப்பு இருந்து என்ன பண்ண? என்கிட்ட படைக்கிறதுக்கு படைப்பு இல்லை.
என்ன சொல்றா?
அது இருந்தா தான் எனக்கெல்லாம் 10 பிள்ளை பத்திருப்பீங்க.
என்ன சொன்னீங்க? எனக்கு தெரியலையே.
இவ வச்சுக்கிட்டு பொழைக்க தெரியாம திரியிறா. நான் இருந்து அல்லாம அல்லாடிக்கிறேன்.
ஆமா சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
அம்மா ஆமா.
நீங்க ஒரு பெண்ணு தானே, நம்ம எல்லாருமே பெண் தானே. என்னடா நம்மளை பார்த்து அம்மா இப்படி ஒரு கேள்வி கேட்கறாங்கன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க.
இல்ல நீங்க கேளுங்களே,
ஏன்னா நீங்க ஒரு பெண்ணா இருக்கிறனால இந்த கேள்வியை நான் கேட்கிறேன்.
கேளுங்க.
ஒரு பெண்ணுக்கு ஓயாத வேலை என்ன வேலைன்னு சொல்லுங்க பாப்போம்.
புள்ள பக்கிற வேலை,
ஏய், பொண்ணுக்கு வேலை ஓயாத வேலை புள்ள வைக்கிறதா?
புள்ள பக்கிற வேலை.
பெண்ணுக்கு ஓயாத வேலை இந்த மாறாப்ப இழுத்து விடுறதா ஓயாத வேலையா? ஏண்டி இந்த மாறாப்ப நீ போடுறது ஒண்ணுதான், போடாம இருக்கிறது ஒண்ணுதான்.
ஏன்
என்னடி ஒரு பக்கம் மறைச்சிருக்க, ஒரு பக்கம் திறந்து கிடக்கு.
நீங்க தானே சொன்னீங்க மாறா ஆப்பு பாதிதான்
அறிவு கிழமைக்கு இருக்க வேண்டிய ஆளே இல்லை.
இல்ல.
எப்படி இவ்வளவு அறிவா பேசுற?
ஆமா பிரிச்சுவா இங்கிட்டு தான் கிடந்தேன்.
இவ்வளவு நாள் எங்க இருந்த நீனு? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, அப்பா கண்ணு கடுத்தமா காவலுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க.
ஐயோ, காவலுக்குன்னா காட்டுக்குள்ள போகணும்.
ஐயோ ஆமாண்டி.
நான் காட்டுக்குள்ள போனது இல்லையே.
ஏன் நானே வரைக்கும் காட்டுக்குள்ள போனதே இல்லடி.
காட்டுக்குள்ள கூட்டி போனா குமரிகளா இங்க போடி.
ஏற்கனவே குமரி இருக்காங்க.
ஏ காட்டுக்குள்ள போகணும்னு சொன்னே, நான் ரொம்ப பயந்துகிட்டே வந்தேன்டி.
பயப்படக்கூடாது.
ஏண்டி?
பயந்தம்னாலே ஒரு மயிறு வழங்காது.
ஏன் ஏன் ஏன்?
காட்டுக்குள்ள நம்ம நினைப்போம் பெருசா இருக்கும் பெருசா இருக்கும், ஒரு இதுக்கு ஆகாது.
ஏய் எதுக்கு சொல்றீங்க நீங்க?
ஆமாம் ஐயா,
ஏன் நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஆய்ப்பிள்ளையா இருக்கீங்க.
எதிர்பார்க்கறதே கிடைக்காது.
உங்களோட சேர்ந்து நானும் கெட்டு போயிருவேன் போல இருக்குது.
அப்படி பேசாதீங்கம்மா, நாங்களே உங்களுக்கு பாதுகாப்பு.
ஆமா, நான் ரொம்ப நல்ல பிள்ளை.
இன்னைக்கு
ஆமா, இன்னைக்கு நாளைக்கு நீங்க தான் பாதுகாப்பு எனக்கு.
நாம 2 நாளைக்கு நாங்க தான்.
ஆமா, அதனால வந்தன காவல் பார்த்தா நல்லா இருக்காது.
சீச்சி இவளோட சேராதீங்க.
சீச்சி சீச்சி சீ
சேர்ந்தாலே வந்த உடனே செய்ய சொல்லுவா. கவலை சீ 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 நோனிச்சி சீ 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 நோனிச்சி.
அதைத்தான் நினைச்சேன். அதனால நேரத்து பார்த்து என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க மனசு எப்படி இருக்கு? உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு அப்படியே பொசு பொசுன்னு இருக்கு.
உனக்கு இருந்தாலும் உங்ககிட்ட ஏத்தம் இருக்க கூடாது.
நான் என்ன பண்றது, பஸ்ல கூட போக மாட்டேன்.
ஏன்
லக்கேஜ் கேட்கறாங்க.
கண்டிப்பா இந்த இடத்த பார்த்தா எல்லாரும் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சொல்லுங்கம்மா.
மத மனசு பிறகு ஒரு விஷயத்தை சொல்லுவோம், மத்தாக்கள் அப்புறமே வச்சுக்கலாம்.
ஆமா சொல்லுவோம்.
தேன் பாயன் சோலை இளம் தென்றல் ஏழை தேன் பாயும் சோலை இளம் தென்றல் வேலை மான் பாய்வதாலே மயங்கும் கண்ணாலே, மான் பாய்வதாலே மயங்கும் கண்ணாலே, மனம் போலே ஆடி பாடி மகிழ்வோம் கண்ணாலே, மனம் போலே ஆடி பாடி மகிழ்வே. வாழ்வினிலே ஒரு நாள் அதே திருநாள் அன்பே அதனால் இன்பம் தரும் நாள். ராஜயோக தேவா ராஜயோகமே வாரி.
நான் என்ன செய்ய?
நல்ல வேலைக்கு போட்டு. நன்றி நன்றி.
நாய் வேற ஓடுற மணி தான் இருக்கு.
ஆமா, எடுத்து வந்து ஆரம்பிச்சாச்சு.
ஆமா,
பெண்களா சேர்ந்திருக்கோம், ஒரு விளையாட்டு விளையாடுவோமா? என்னடி விளையாடுவோம்?
நான் ஒண்ணு சொன்னா கோச்சுக்கிற மாட்டீங்களே.
ஏ கோச்சிக்க மாட்டேன்னு சொல்லுடி.
3 பேரும் இன்னைக்கு பெண்களா சேர்ந்திருக்கோம்.
ஆமாண்டி.
வாங்களே 3 பேரும் பிள்ளை பத்து பிள்ளை பத்து விளையாடுவோம்,
இந்த புள்ள வைக்கிறதுலே இருக்கிறேடி நீனு. வேற ஏதாவது விளையாட்டு சொல்லு.
நல்லா இருக்கும். வேற அப்ப மண்ணெல்லாம் குமிச்சு ஒண்ணுக்கு பெஞ்சு இட்லி சுட்டு விளையாடுவோம். நான் தான் இட்லி வந்துருச்சான்னு குத்தி பார்ப்பேன்.
சரி, அதெல்லாம் வேணாண்டி, வேற ஏதாவது விளையாட்டு சொல்லு.
வேறு கும்மி அடிப்போமா?
ஏ நல்ல விளையாட்டு சொன்னடி. ஏன்னா பெண்களுக்கு உண்டானது கும்மின்னாங்க.
ஆண்களுக்கு உண்டானது ரம்மின்னாங்க.
நீங்களாம் திருந்தவே மாட்டீங்க.
அதுலயும் ஜோக்கர் இருந்தா தான் வேலை, இதுலயும் ஜோக்கர் இருந்தா தான் வேலை.
சரி, அதனால கும்மி அடிச்சு விளையாடுவோமா?
எப்படி அடிக்கிறது?
ஒண்ணும் தெரியாதா?
சீ, பழக்கம் இல்லையே.
ஏய் சீ சீ சீ.
சீ சீ சீர நோனிச்சு.
ஏய் உனக்கு கும்மி அடிக்க தெரியாதா?
ஆஹா, இல்லையம்மா.
ஏய் பொய் சொல்லாதடி. ஏய் என்னடி இந்த மாதிரி திருவிழாவுல பெண்கள்லாம் முளைப்பாரி கொட்டுவாங்களே, அதை கூட பார்த்தது கூட வரல.
எங்க நானும் முளைப்பாரிய பார்த்தேன், வளரவே மாட்டேன்.
ஏய்
அவன் கிடைக்க அழகா தெரியாது.
ஏன் தெரியாதா? என்னைக்கு வந்துச்சு?
ஆமா, அதனால கும்மி அடிச்சு விளையாடுமா? தன்னே நானே தானே நானே மச்சான், தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே மச்சான், தன்னே நானே தன்னே நானே தானே நானே. சம்பனாத்து சரக்காத்து மச்சான் சல்லேனுதான் வீசுதுங்க அங்கம் பூர், மச்சான் சல்லேனுதான் வீசுதுங்க அங்கம் பூர்.
ஏ பொண்ணு வாசம் பூவு வாசம் என்ன பூசிக்கலாம் கட்டிக்கங்க காலம் பூரா, என்ன பூசிக்கலாம் கட்டிக்கங்க காலம் பூரா.
நீ மயங்கி விடும், நீ சரிஞ்சு விடும், நீ மயங்கி விடும்.
மனசெல்லாம் கொழுந்து விடும். உங்க அழகால மனசெல்லாம் கொழுந்து விடும். சம்பனாத்து காத்து மச்சான் சல்லுன்னுதான் வீசுதுங்க அங்கம் பூரா, மச்சான் சல்லுன்னுதான் வீசுதுங்க அங்கம் பூரா. பொண்ணு வாசம் பூவு வாசம் என்ன பூசிக்கலாம் கட்டிக்கங்க காலம் பூரா, என்ன பூசிக்கலாம் கட்டிக்கங்க காலம் பூரா. தனநானே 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 தனநானே. பறவைலாம் வந்துருச்சு. நன்றி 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 வணக்கம். பறவைலாம் வந்துருச்சு. விரட்டிடுவோமா?
கை தட்டுறப்ப யாரு நினைக்கிறீங்க?
யாரு?
புள்ள எங்க புருஷங்க.
சரி, யார்ட்டையும் போய்க்க, செலவு காசு வாங்கிட்டு வந்துரு.
பாவம் போல இங்க செலவே அடைக்க முடியாம வந்துடுறான்.
ஆளோளமும் ஆளோளமும் ஆலோலம் சோ ஆலோலமே.
இந்த லோலத்தை காரைக்குடி வச்சுக்கோங்க. லோ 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 வெறும் பால்வாடி பக்கியா சேர்த்துருக்கோம்.
ஏண்டி
லோ லோ லோ
ஏய் பால்வாடி பையனு எங்களை சொன்னா பரவாயில்ல, நீ எதுக்கு எங்களோட
பிள்ளைகளை பால்வாடில விட்டுட்டு வந்து
இவன் தாளம் போடுற ஒரு ஆள் தான் பால்வாடி போய்.
அவன் இப்பத்த முதல்ல பால்வாடி, இப்ப லெவல் மாறிட்டான். ஆமா, சின்ன பிள்ளை தானே சேர்ந்துருக்கோம்.
ஆமாண்டி
நம்மளாம் பாடிக்கிட்டே தான் போதுமா?
ஒரே கொணற்றியடி.
நல்லா ஆடி போடி வேலை செய்திருந்தோனே.
பறவை விரட்டிக்கிட்டே ஆடுவோமா? காலதாமதமே.
எதுக்கு நீங்க குரல் வளத்தை பயன்படுத்துறீங்க? சொட்டை எதுக்கு இருக்கு? பொறுப்பு ஒப்படைச்சிருவோம், பகுதியா பகிர்ந்துக்குருவோம்.
இல்ல ஊர் ஊருக்கு ஒரு சட்டம் இருக்கும் போல இருக்கு.
நம்ம ஆடுவோம், பெட்டிக்காரு பாடட்டும். ஐயா ஐயா, போயிருவோம்.
போயிருமா?
மச பிடிங்க.
கட்டழகே பெட்டகமே கொட்டு வச்சே ரத்தினமே, கட்டழகே பெட்டகமே கொட்டு வச்சே ரத்தினமே, நித்திரகே விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்தணுமே. அசமுள்ளே பன்னீர் பத்து கட்டி பழமலரு கொடுத்து பக்கமே எடுத்து எடுத்து கொடுத்த மீத கொடுத்து கொடுத்து நெத்தியே வட்ட போட்டு பச்சரிக்கே இஷ்டப்பட்டு திருச்சி சேலம் தஞ்சாவூர் போனே பொள்ளாச்சி போனே பேரு பெற்ற சென்னையிலே பரிசு பல வாங்கி வந்தேன். பெரியவங்க மத்தியிலே பதக்கம் பல பெற்று வந்தேன்.
போதுமா? அளவுக்கு மீறின அமிர்தம் ஒண்ணு அளவா வச்சுக்கோ.
அருமை அருமை அருமை. அமிர்த நன்றி.
பரவாயில்ல இப்ப விரட்டலாமா? ஆளோளமோ ஏய் காக்காவோட விரட்ட வந்திருக்கோம் நம்ம.
ஆமா, காக்கா குயில்கள் எல்லாம் வந்திருக்கமா.
ஆலோலமோ ஆலோலமோ ஆலோலம் சோ ஆலோலமே. சின்னஞ்சிறு சிப்பிகளா செம்பருத்தி கூட்டங்களா வட்டமிடும் பறவைகளா கதிரை குருவிகளா ஆலோலமோ ஆலோலமோ ஆலோலம் சோ ஆலோலமே சோ சோ. எந்த பறவையும் போற மாதிரி தெரியலையே.
எப்படி போகும்?
ஏன் ஏன் நீ போக மாட்டேங்குது?
எப்படி போகும்? ஃபுல்லா வெளியூர் பறவையா இருக்குன்னு நினைக்கிறேன். இல்ல அப்படிதான்.
உனக்கு மட்டும் தான் எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஆளுக்கு ஒரு பக்கமான காவல் பார்ப்போம்.
நீங்க வேணா ஆளுக்கு ஒரு பக்கமா பாருங்க.
ஏன் நீ என்ன பண்ண போற?
நானும் ராதாவும் ஊர்ல ஓரோம்.
ஆளுக்கு ஒரு பக்கமான காவல் பார்ப்போம். எதுக்காக சொல்றேன்னா, தவ முடிவுகள் தவ ஞானிகள் வரக்கூடிய இடம்.
அப்படிங்களா?
அப்படியா இருந்து நீ கூப்பிடுங்க.
சரிங்கம்மா, நான் பாத்துக்கிறேன்.
வேற இருந்து நீங்களே பாத்துக்கோங்க. போலாமா?
போலாம்.
சோ.
சோ.